அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு செந்திலாண்டவர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியைச் சேர்ந்த மாணவன் NEET தேர்வில் நானூற்று எண்பது மதிப்பெண்களை பெற்று சாதித்துள்ளான். அதாவது மருத்துவ கலந்தாய்வுக்கான தரவரிசை பட்டியலை இன்று அரசு வெளியிட்டது. அதில் திருச்செந்தூர் அருள்மிகு செந்திலாண்டவர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியைச் சேர்ந்த செல்வசதீஷ் என்ற மாணவன் அரசு அறிவித்துள்ள ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின்படி மாநிலத்திலேயே அறுபதாவது இடத்தை பெற்றுள்ளார். அதே நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் முதலிடத்தை பெற்றுள்ளார். இந்த செல்வசதீஷ் என்ற மாணவன் திருச்செந்தூர் மற்றும் உடன்குடி ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து NEET தேர்வு அறிமுகம் செய்யப்பட்டதற்கு பிறகு மருத்துவம் பயில இருக்கும் முதல் மாணவன். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் அருள்மிகு செந்திலாண்டவர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியிலிருந்து மருத்துவம் பயில இருக்கும் முதல் மாணவன். தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து இவ்வாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மருத்துவம் பயில இருக்கும் ஒரே மாணவன். அவன் பிறந்த கிராமமான ராமசாமிபுரம் என்ற சிற்றூரிலிருந்து மருத்துவம் பயிலும் முதல் மாணவன். இந்த செல்வசதீஷ் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன். அதாவது திரு பரமசிவம் மற்றும் திருமதி விஜயரதி என்பவருடைய மகனாக ராமசாமிபுரத்தில் பிறந்தவன். இந்த மாணவன் அவனுடைய பண்புகள் தான் அவனை இந்த அளவிற்கு உயர்த்தியுள்ளது. அதாவது அவன் படிக்கும் பொழுது, அவன் படித்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று கல்வியாண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு. அப்பொழுது மூன்று பாடத்தில் நூறு மதிப்பெண். அதற்கு பின்புதான் மருத்துவம் பயில வேண்டும் என்ற ஆர்வமே அவனுக்கு ஏற்பட்டது. அதனுடைய விளைவு NEET தேர்வில் தேர்ச்சி பெற்றானே தவிர அதிக மதிப்பெண்கள் பெற முடியவில்லை, எதிர்பார்த்த கல்லூரி கிடைக்கவில்லை. கடந்த ஆண்டு என்ன பிரச்சனை என்று சொன்னால், அவன் தேர்வெழுதிய மையத்தில் வினாத்தாள் கசிந்து விட்டால் கொடுப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய அந்த வினாத்தாளை கொடுத்து விட்டார்கள். கடினமான கேள்விகளை எதிர்கொண்டதன் விளைவாக அதிக மதிப்பெண்கள் பெற முடியவில்லை. தேர்ச்சி பெற்றான், எதிர்பார்த்த கல்லூரி கிடைக்கவில்லை. விடாமுயற்சி, எப்படியாவது மருத்துவம் பயின்றே விடுவேன் என்ற ஒரு தன்னம்பிக்கையில் இவ்வாண்டு இவ்வளவு அரிய பெரிய சாதனையை நிகழ்த்தியுள்ளான். இந்த மாணவனுடைய மற்றொரு நல்ல குணம் என்னவென்றால், வகுப்பறையில் தவறு செய்து விட்டதாக ஏதாவது அவனை திட்டினால் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருப்பான். இரண்டு நாள் கழித்து அவன் தவறு செய்யவில்லை என்று நாம் அறிந்து என்று அன்றைக்கே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டால், அதுக்கு என்ன பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எளிமையாக கடந்து செல்வான். இப்படிப்பட்ட பணிவான குணமும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் அவனை இந்த அளவிற்கு உயர்த்தியுள்ளது. ஒவ்வொரு மாணவனும் இந்த மூன்று நற்குணங்களை தனக்குரியதாக வைத்துக்கொண்டு வாழ்வில் முன்னேற்றத்தை அடையலாம். அரசு பள்ளி மாணவன் ஒருவன் முன்னேறினால் அது நமக்கு அனைவருக்குமே பெருமை. ஏனென்றால் அரசு பள்ளி அது நம் பள்ளி, நம்முடைய குழந்தைகள், அவர்களுடைய முன்னேற்றம் நமக்கான மகிழ்ச்சி. அதனால் இந்த பதிவை அனைவருக்கும் பகிருங்க. அனைத்து மாணவர்களும் தன்னம்பிக்கையோடு முன்னேற வாழ்த்துக்கள்.